Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுவரொட்டி கிரேவி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு மேலே ஒரு ஸ்கின் இருக்கும் ஒயிட் கலரில், அது ரிமூவ் ஆகணும்னா சுட தண்ணி ஊற்றி அதை க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் போட்டு லைட்டாக அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த சுவரொட்டியை போட்டுக்கலாம். நம்ம இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அதில் கொஞ்சமாக இப்போ குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தக்காளி ஒன்று எடுத்திருக்கோம், குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கோம். தக்காளியும் கொஞ்சமாக இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி கொஞ்சமாக வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்புக்கு எப்படி நம்ம மட்டன் வேக வைக்கிறதுக்கு செய்வோமோ அதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இது குடிக்கிறதுக்கு சில பேருக்கு பிடிக்காது, மட்டன் சூப்னால் விரும்பி குடிப்பாங்க. இது நம்ம இந்த மாதிரி சேர்த்து வேக வச்சு எடுத்து அந்த தண்ணி கிரேவிக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சின்ன ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். Pepper powder one spoon add பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, லைட்டாக போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேணாம், கொஞ்சமாக வச்சா போதும். இதெல்லாம் கொஞ்சம் மூழ்கி கவர் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பலாம் விசில் வைக்காதீங்க, ஒரு ஒன் விசில் அந்த மாதிரி லைட்டாக வெந்துருச்சுன்னா போதும். ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், வெந்திருக்கு நல்லா சூப் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சூப் மாதிரி குடிக்க பிடிக்கும்னா குடிச்சு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சோரொட்டியை சூப்லேருந்து தனியாக எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் இப்படி தான் இருக்குது, சூடாக இருக்குது. இப்போது இதோட ஸ்கின்னை எவ்வளோ உரிக்க முடியுதோ உரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்கின்னை அப்படி உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ பெருசாக வேணால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைனா குட்டி குட்டியாக வேணும்னாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சூப்பராக சுவரொட்டி நல்லா வெந்துருச்சு. இப்போ வாங்க கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஆனியன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு வெங்காயம் கட் பண்ணி மீதி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் தான் சேர்த்துக்க போகிறோம்.
ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போது ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சுவரொட்டி ரொம்பவே ஹெல்த்துங்க உடம்புக்கு. அனிமிக்காக இருக்கவங்களுக்குலாம் நல்லது. பிளட்ல ஹீமோக்ளோபின் அளவு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவங்களாம் வந்து இந்த மாதிரி அடிக்கடி சுவரொட்டி வாங்கி ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோவா கிடைக்காது, எங்களுக்குமே அப்படி தான் இருந்துச்சு. எப்பப்போ போய் பார்த்துட்டு வந்தாங்க அப்பா, ஆனால் கிடைக்கவே இல்லை. ரேட்டும் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் கிடச்சிது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்று ஒன்று கிடச்சிது. ஒரு சுவரொட்டியோட ரேட்டு டூ ஃபிஃப்டி அப்படி சொல்கிறாங்க. எவ்வளோ அதிகமாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. எப்போல்லாம் கிடைக்குமோ அப்பப்போ சாப்பிட்டு வச்சுக்கோங்க. முக்கியமாக கேர்ள்ஸுக்கு ரொம்பவே நல்லது, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு இடிச்சும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இஞ்சி பூண்டு இடித்து வச்சு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ரொம்பவும் அதிகமாக சேர்க்காதீங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு தக்காளியில் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம், அதோட மீதி தான் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு அந்த சூப் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது தண்ணி நல்லா திக்காயிடுச்சு. எப்படி ட்ரையாக இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ தண்ணி வச்சோம். இப்போ நம்ம அந்த வேக வச்ச சோரொட்டி ஆட் பண்ணிக்கலாம். கலர் எவ்வளோ சூப்பராக வாயிலட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு டூ மினிட்ஸ் சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும். ஆல்ரெடி நம்ம விசில் வச்சதுனால நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆனால் போதும், அது வரைக்கும் குக் ஆனால் போதும். ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவரொட்டி பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் குக் பண்ணன்ட்டு சொல்லலை, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு குக்கிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.